ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், என்னோட பாப்பாவுக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ராகி தான் முளை கட்டுறதுக்காக வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டே அப்போ ஒரு கொஞ்சமாக முளை கட்டியிருந்ததுங்க. செகண்ட் டே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லா பக்கமுமே வந்து முளை கட்டியிருந்தது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா, ஒரு காட்டன் துணியை வந்துட்டு கட்டிலில் இந்த மாதிரி ஒரு இதில் விரிச்சு போட்டுக்கோங்க. விரிச்சு போட்டுட்டு அதில் வந்துட்டு இந்த முளைக்கட்டின பயிறு வந்து எல்லா பக்கமுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்பப்போ நீங்கள் வந்து கையால் தொலைவி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா காயும். நீங்கள் வெயில்லையும் வந்துட்டு காய வைக்கலாம், இல்லை வந்து நிழல்ல கூட காய வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அப்பப்போ வந்து நீங்கள் கையில் வந்து தடவி விட்டே இருங்க, சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். நல்லா முறுமுறுன்னு காஞ்ச பின்னாடி நம்ம அதை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா முறுமுறுன்னு காஞ்சிருச்சு. இப்படி நம்ம காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறதுனால நமக்கு சீக்கிரமாக பூஞ்சன் பிடிக்காது. நம்ம நிறையா நாள் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் வந்து வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, தீயில வந்துட்டு அதாவது இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்துட்டு மீடியம் ஹீட்டில் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பலாம் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ரோஸ்ட் பண்ணாலே போதும். நல்லா எல்லா பக்கமும் ஹீட் ஆகுற அளவுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. கை வச்சு பார்த்தோம்னா பொறுக்கிற சூடு வரணும், அந்த அளவுக்கு வந்துட்டு ரோஸ்ட் ஆயிருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு எல்லா சைடுமே வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக தொலைவி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரி கூழ் காய்ச்சி பாப்பாவுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே என்னோட பாப்பாவுக்கு நான் வந்துட்டு 6th month vaccine போட்டுட்டேன், ஃப்ளூ வேக்சின். நீங்கள் உங்கள் பாப்பாவுக்கு போட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு நிறையா கன்ஃபியூஷன் இருந்துச்சு, போடலாம் வேணாம்னு சொல்லிட்டு. பட் இப்போல்லாம் ஃப்ளூ சீசன் அதிகமாக வர்றதால நான் வந்து போய் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து இருந்துச்சு. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்சி வந்துட்டு ரொம்ப சூடாக போடக்கூடாது, வீணாயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கப்ப நீங்கள் வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. கடையிலலாம் கொடுத்து அரைக்கிறப்ப நல்லா நெக நெகன்னு அரைச்சி வந்துடும். பட் மிக்சியில் நம்ம அரைக்கிறப்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் கம்மியாக விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சல்லடை இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு இந்த மாவு வந்து கொட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த குருணை எல்லாம் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த குருணை எல்லாம் வந்து போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த குருணை, நான் கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இருந்ததுன்னா பாப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு டைம் நம்ம கொடுக்கறதுனால தான் இவ்வளோ ப்ரிகாஷனோட நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1 மந்த் கிட்ட கூட நம்ம வந்து வச்சு பாப்பாவுக்கு அப்பப்போ வந்து கூழ் காய்ச்சி கொடுக்கலாம். கூழ் வந்து எப்படி காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்படி கொடுக்கறதால பாப்பாவுக்கு எந்த விதமான வயிறு கோளாறும் வராது, சீக்கிரமாக செரிச்சிரும். அதனால நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். Tata bye.